வணக்கம் மகரம் ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மகரம் ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சியில் முக்கியமான முன்னேற்றம் காணப்படும். தொழில் துறையில் உங்கள் ஆர்வம், முயற்சி அதிகரிக்கும். புதிய திட்டங்களை பரிசீலிக்கும் நேரம் இதுவாகும். சிறிய தடைகள் வந்தாலும் உழைப்பால் அனைத்து சவால்களையும் கடந்து வெற்றி பெறுவீர்கள். புதிய கூட்டாளிகளுக்கான வாய்ப்புகள் வரும். புது கூட்டாளர்களுடன் இணைந்தால் எதிர்கால வளர்ச்சிக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். வேலைக்கான புதிய வாய்ப்புகள் உருவாகும். புதிய பதவி உயர்வுகளுக்கு வாய்ப்பு உள்ளது. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். உங்களின் திறமைகளை நிரூபித்து உயர் பொறுப்புகளை பெறுவீர்கள். எந்த வேலையிலும் முழு அக்கறை செலுத்துவது வெற்றியடைய உதவும். வருமானத்தில் முன்னேற்றம் இருக்கும். நீண்டகால முதலீடுகளில் ஈடுபடுவது நல்ல பலனைத் தரும். ஆனால் அதில் எச்சரிக்கை தேவை. பங்கு முதலீடுகளில் கூடுதலாக ஈடுபடாமல் இருப்பது நன்மை. முதலீட்டில் லாபம் அதிகரிக்கும், ஆனால் திடீர் முடிவுகளை தவிர்க்கவும். சொத்து முதலீடுகளில் நன்மை கிடைக்கும். வீடு, நிலம் போன்ற சொத்துக்களை வாங்குவதற்கு இது சிறந்த நேரமாகும். சொத்து தொடர்பான தீர்மானங்கள் உங்களுக்கு அதிக நன்மையைத் தரும். உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். அரசியல் துறையில் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் ஏற்படும். பொதுமக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகும். மக்களின் நன்மதிப்புக்கான வேலைகளை மேற்கொள்ளலாம். பொது சேவைத் துறையில் பெயர் கிடைக்கும். பணியில் உங்கள் உழைப்புக்கு தக்க மதிப்பும் கிடைக்கும். புது பொறுப்புகளை ஏற்று நீங்கள் முழுமையாக பொறுப்பேற்பீர்கள். சுய நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், நன்மைகள் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் மற்றும் பெயர் கூடும். புதிய படைப்புகள் மூலம் நீங்கள் பலரை ஈர்க்கலாம். நுணுக்கமான திறமைகளை வெளிப்படுத்துவது நன்மையைத் தரும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கணவன் மற்றும் மனைவி உறவுகள் உறுதியான மற்றும் நெருக்கமானதாக இருக்கும். வீட்டு தேவைகளை சந்திக்க பொறுப்புணர்வு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். நண்பர்கள், சுற்றத்தாரின் ஆதரவு அதிகரிக்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பால் மனநிறைவு ஏற்படும். புதிய நட்புகள் உருவாகி நல்ல தருணங்களில் அவர்களின் உதவியை பெறலாம். காதல் வாழ்க்கையில் சிறப்பான அனுபவங்கள் அதிகரிக்கும். காதல் தொடர்பில் நெருக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். தேர்வுகளில் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் காணப்படும். படிப்பு துறையில் திறமைகளை வெளிப்படுத்தும் நேரம் இது. உடல்நலம் நன்றாக இருக்கும்.
தினசரி உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதால் ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தத்தை குறைத்து சீரான வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டும். ஆரோக்கியமான உணவை விரும்புங்கள். சனி பகவானுக்கு தினமும் எண்ணெய் தீபம் ஏற்றவும். சனிக்கிழமைகளில் நவகிரக தலங்களை வழிபடவும். சனி மந்திரங்களை ஜபிக்கவும். இவை பொதுவான முன்னோக்கிகளாக இருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் டிசம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.